மனிதகுல வரலாற்றில் தொன்மை வாய்ந்த ஓர் இனம். அன்று முதல் இன்று வரை தழைத்தோங்கிய தமிழினம். ஆதிச்சநல்லூரும் ஆங்கோர் வாட்டும் இனம் காட்டும் தடயங்கள். கற்கருவிகளும் கல்வெட்டுகளும் கூறும் மாபெரும் உண்மை. காலச்சக்கரத்தில் ஏறி தமிழன் கடந்த பாதைகளின் சரித்திரம். குறிஞ்சி, பாலை என ஐவகை நிலத்தை கட்டியாண்ட பெருமை. தமிழ் நேற்று வரலாறு, இன்று ஆவணம், நாளை பாடுபொருள். வரலாற்றின் அடிச்சுவட்டில் தமிழ் நிலம், தாய் நிலத்தின் வழியே ஓர் நெடும் பயணம்.